எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவில் ராகு தரக்கூடிய ஒரு அற்புதத்தை பற்றி, ராகு தரக்கூடிய ஒரு சிம்மாசனம் எப்படி சிறப்பாக செயல்பட்டு கவனத்தோடு இருந்தால் ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நிலையை 8 ஜூலை 2024 துவங்கி ஒரு 8 மாத காலம் சற்றேறக்குறைய 16 மார்ச் 2025 வரை ராகு எப்படிப்பட்ட பலன்களை தருவார், அதை எப்படி அனுகூலமாக நாம் பயன்படுத்தி வாழ்க்கையிலே வெற்றியை பெறலாம் என்பதற்குத்தான் இந்த பதிவு. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு வாழ்க்கையிலே பயனுள்ளதாக இருக்கும் என்றால் ஒரு லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசியில இருந்தால் அவர்களும் பயன்படும்படியாக இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, ராகுவினுடைய அந்த பெயர்ச்சி கடந்த அக்டோபர் 2023 துவங்கியது. அந்த ராகு பெயர்ச்சிக்கு பின்பாக சில சில மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உங்களுடைய குழந்தைகளின் விஷயத்திலே இருந்து வந்த தடை, கணவன் மனைவி உறவிலே ஏற்பட்டிருந்த சிறு சிறு சிக்கல்கள், அது முழுவதுமாக தீரவில்லை என்றாலும் கூட ஓரளவிற்கு உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி உங்களுடைய ராசிநாதனுடைய மற்ற ஒரு ராசியான மீனத்திலே ராகு பகவான் பயணப்படும் போது, ராகு மீனத்தில் இருக்கும்போது குரு பகவானை போன்றே பயன் தருவார். இந்த 8 மாத காலம், நான் சொல்லக்கூடிய 8 ஜூலை 2024 முதல் இந்த 8 மாத காலமும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே மறைந்து இருந்து பலன் தருவார். ஆனால் குரு பார்வை உங்களுடைய 2ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் இருக்க போகிறது. 2ஆம் இடம் 12ஆம் இடத்திலே குரு பார்வைப்பட்டாலே சாதாரணமாக எப்படி என்றால், கையில் இருக்கக்கூடிய பணத்தை சுப விரயமாக மாற்ற வேண்டும். அது சுப விரயமாகத்தான் மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அல்லது யாரேனும் ஒருவருடைய தவறான ஒரு அட்வைஸ், குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் ஏதேனும் கேட்டார்கள் என்று தவறான விஷயங்களிலே செலவு செய்தீர்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட வயது வந்தால்தான் உரிமம் லைசன்ஸ் பெற முடியும். உங்களுடைய குழந்தைகளுக்கு லைசன்ஸ் பெறாமலேயே அல்லது சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஏதோ ஒரு பொருளை வாங்கி கொடுக்க முடியாத பொருளை வாங்கி கொடுக்கிறீர்கள் அவர்கள் கேட்டார்கள் என்று, அதில் விரயம் செய்தீர்கள் என்றால் அந்த விரயம் உங்களுக்கு வாழ்நாளில பல சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை இந்த ராகுவினுடைய பயணம் தரும். காரணம், ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படுகிறார். ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய காலத்திலே மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்று இருப்பது 29 ஜூன் 2024 முதல் நவம்பர் மாதம் மத்திய வாக்கு வரை இந்த 2024 சனி பகவான் வக்கரம் பெற்று சனியை பின்தொடர்ந்து ராகு, ராகு சனி இரண்டுமே ஒன்று போன்ற ஒரு வேலையை செய்யக்கூடிய அமைப்பு. ஆகையினால் ஒரு விரய சனி ஒரு பயன், அது மட்டுமல்லாமல் பாதச்சனி காலத்திலே இருந்த சிறு சிறு பிரச்சனைகள். விரய சனியின் பயன் என்று ஏன் சொன்னேன் என்றால், குரு பகவான் உங்களுடைய பார்வையிலே அந்த பார்வை உங்கள் ராசிநாதன் தான், ஆனால் ஆறாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை ஏதேனும் தேவையில்லாத பொருளை வாங்கும் போது ஒரு கடனிலே சிக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இதிலே சிறப்பு எப்படி வரும், எப்படி ஒரு சிம்மாசனம் கிடைக்கும் என்று பார்க்க வேண்டும் என்றால், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய தேவதை என்று சொல்ல வேண்டும் என்றால், தலைமை தாங்கி நடத்தக்கூடிய தேவதை சனியினுடைய நட்சத்திரத்தை தலைமை தாங்குபவள் அகிர் புதன்யா என்று சொல்வார்கள். இது ருத்ரனினுடைய ஒரு வடிவம். எப்போதுமே இந்த ருத்ரன் தேவையில்லாத விஷயத்தை அழித்து மடை மாற்றி வழியை திருப்பி தேவையான விஷயத்திற்குள் ஒருவரை அல்லது ஒரு யுகத்தை மாற்றி அமைப்பவர் தான் இந்த ருத்ரன். இந்த அகிர் புதன்யா வருங்கால வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளத்தை அமைப்பதற்கு, ஆழமான அடித்தளத்தை அமைப்பதற்கு எது சரி என்று நீங்கள் தவறாக நினைத்து மாயையில் இருந்தீர்களோ அந்த மாயையை உங்களுக்கு காண்பித்து தந்து புரிய வைத்து உங்களை வாழ்க்கையிலே சீராக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய முயற்சிகள் தேவையில்லாதவனாக இருக்கிறது, தேவையற்ற முயற்சியாக இருக்கிறது என்றால் அந்த முயற்சியின் காரணமாக உங்களுடைய வீடு, வாகனம், சுகம் இவற்றிலே தடைகள் இருக்கிறது என்றால் அதை உங்களுக்கு புரிய வைத்து அந்த விஷயத்திலே சற்று பொறுத்து புதிய ஒரு யுக்தியை பயன்படுத்தும் போது out of the box thinking. Rahu என்றாலே முறைக்கு அப்பாற்பட்டு யோசிப்பது. ஆனால் இந்த முறைக்கு அப்பாற்பட்டு யோசிக்கக்கூடிய விஷயத்திலே நியதிக்குள் இருக்க வேண்டும், சாத்வீகமான எண்ணம் இருக்க வேண்டும், உங்களுடைய உயர்வு இருக்க வேண்டும். அடுத்தவருடைய தாழ்வையோ அல்லது சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தையோ புதிதாக யோசிக்க கூடாது. அப்படி ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது அதை செயல்படுத்தினால் உங்களுடைய வீடு சுகப்படும், வாகனங்கள் சுகப்படும், நீங்கள் சுகப்படுவீர்கள், உங்களுடைய வாழ்க்கை சுகப்படும், உங்களுடைய தொழில் சிறக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தும். அப்படி ஒரு அற்புதத்தை தரும். ஆனால் இது துவங்கும் போதே இந்த ஜூலை 8 என்று சொன்னேன். இந்த ஜூலை 8 2024 உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்பட துவங்கும் போது ராகு பகவான் உங்கள் நிலைகளிலே எப்படி இருக்கும் என்றால், சாதாரணமாக யாரிடமாவது ஏதேனும் ஒரு உதவியை பெற்றால் சிறப்பாக இருக்கும். அது ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கும். ஏதோ ஒரு உதவியை மூன்றாம் நபர்களிடமிருந்து நாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலை என்றால் தேவையான உதவியை மட்டும் பெற வேண்டுமே தவிர சட்டத்திற்கு புறம்பான உதவிகளை பெறக்கூடாது.
உயர்வது என்பது நிச்சயம், வாழ்க்கையிலே ஏற்றம் என்பது நிச்சயம். ராகு ஒரு சிம்மாசனத்தை தரப்போகிறார் என்பது நிச்சயம். அவ்வப்போது இருக்கக்கூடிய சிறு கிரகங்களினுடைய மாற்றங்களின் காரணமாக மாதம் மாதம் சூரியனுடைய மாற்றம், அது மட்டுமல்ல சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த மாற்றம், செவ்வாயினுடைய மாற்றம் அவ்வப்போது உங்களுக்கு பற்பல சிறப்புகளையும் மாற்றங்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் தரும். அதனால்தான் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்திருக்கும் போது இந்த கிரகங்களுடைய பலன் எப்படி இருக்கும் என்ற விவரங்களோடு உங்களுக்கு தொடர் பதிவுகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த ராகு எப்படி வேலை செய்வார் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே என்றால், நீங்கள் நல்ல வழியிலே யோசித்து சாத்வீகமான முறையிலே சிந்தித்து ஏதேனும் தடை தாமதம் இருந்தால் பொறுத்து ஏதேனும் புதிய வழி யுக்தியை பயன்படுத்தி உங்களுடைய பேச்சு திறமை, உங்களுடைய அறிவு ஆற்றலை பயன்படுத்தி ஆலோசனை பெற்று கையிருப்பை உயர்த்தக்கூடிய அமைப்பை செய்வார். இதற்கு ஒரு 8 மாத காலங்கள் ஆகும். உடனடியாக இது நடந்து விடாது. 8 மாத காலங்கள் இந்த பயணம் இருக்கும். இதே சம காலகட்டத்திலே தவறான வழிகளில் மாற்றி யோசித்தீர்கள் என்றால் உங்களுடைய விஷயங்களிலே கடனை அடைக்க முயற்சி செய்தால் அந்த கடன் அடையும். அல்லது அதிகப்படியான கடனை வாங்கி தொழிலிலே நீங்கள் இன்வெஸ்ட் செய்வது, முதலீடு செய்வது என்று இந்த காலகட்டத்திலே செய்தால் நிச்சயமாக அது கடன் விரிவடைந்து வரக்கூடிய வருமானம் வட்டிக்கு செல்லக்கூடிய அமைப்பையும் தரும். ஏனென்றால் இரு பண்புகளை கொண்ட அமைப்பு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு செல்லும் போது, ஒன்று உயர்த்தியும் விடும், ஆண்டியை அரசனாக்கும், அரசனை ஆண்டியாகவும் ஆக்கும். சாத்வீகமான எண்ணம் இருக்கும்போது மிகப்பெரிய உயர்வையும், அல்லது எப்படியோ வெற்றி பெற்று விடுவோம் என்று அந்த எப்படியோ என்ற வார்த்தை சேரும்போது அதிலே சில சிக்கலையும் தந்துவிடக்கூடிய நிலை. இங்கு உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தனுசு ராசி என்பவர்களுக்கு அறிவு ஆற்றல் அதிகம், கூர்மை அதிகம். ஆனால் தான் அறிவாளி என்ற நிலையிலே நீங்களே ஏதேனும் செய்யும் போதுதான் சிக்கல். அதனால் உண்மையான உள்ளன்போடு உங்களிடம் யாரெல்லாம் இருக்கிறார்களோ உங்களுடைய உறவினர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்கள், இவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள், தப்பாக வழிநடத்த மாட்டார்கள் என்று யாரை நினைக்கிறீர்களோ அவர்கள் மூலமாக ஆலோசனை பெறுவது. அவர்கள் ஆலோசனை அப்படியே கேட்க வேண்டும் என்று இல்லை, ஆனால் சொல்லக்கூடிய விஷயத்திலே ஏதேனும் நல்லது கெட்டது இருக்கிறதா என்று ஒரு ஆராய்ச்சிக்கு நீங்கள் உட்படுத்தி செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய பயணத்தை இந்த காலத்திலே நீங்கள் பெறலாம். காரணம், மிகுந்த அடிபட்டு கஷ்டப்பட்டு வம்பு வழக்குகளுக்குள் சிக்கி அவமானங்களுக்குள் சிக்கி வெளிவந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போது நவம்பர் மாதம் வரை சற்று மீண்டும் ஒரு பாதட்சணை காலம் போன்ற ஒரு அமைப்பு தான் இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே வரக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எது தேவையில்லை, அல்லது உங்களால் எது ஆகாது, அல்லது உங்களுக்கு எது சரி வராது என்ற நிலை இருக்கிறதோ அதை தான் உங்களிடமிருந்து தவிர்த்து பிரிக்கும். ஆகையினால் ஒரு பொருள் பல முயற்சி செய்தும் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் அதிலிருந்து மாற்றி out of the box thinking, வெளியே யோசித்து புதிய வழிகளை பயன்படுத்தி அந்த நிலைகளை சென்றடைய வேண்டும். ஒரு சாலையிலே செல்கின்றோம், திடீரென்று ஒரு பிரிட்ஜ் பழுதடைந்திருக்கிறது என்றால் சற்று மாற்று பாதைக்கு திருப்பி விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அப்போது அது சற்று சுற்றுப்பாதையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பாதையிலே சென்றிருந்தால் அந்த பள்ளத்திலே சிக்கியிருந்தால் வாகனம் அடிபடும், நாமும் பிரச்சனைக்குள்ளாகுவோம் என்ற அந்த நிலை. ஆகையினால்தான் அந்த சைன் போர்டு என்ற அந்த எச்சரிக்கை பலகை இருக்கும். அப்படிப்பட்ட எச்சரிக்கை பலகையை கொண்டதுதான் இந்த அகிர்புதன்யா வழிநடத்தக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதியிலே பயணப்படக்கூடிய ராகு. இப்போது உங்களுக்கு ராகு அதிக சுபத்துவத்தை தர வேண்டும் என்றால் இந்த எச்சரிக்கையை பயன்படுத்தி சற்று பொறுத்து நிதானித்து புதிய யோசனையை புகுத்தி செயல்படுவது நிச்சய சிறப்பையும் வெற்றியை தரும். மாயை அகலும். அடித்தளம் என்பது அற்புதமாக இருக்கும். அதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறலாம். கடன் அடைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். நோயில்லாத வாழ்க்கை பெற வாழ்க்கை முறையை மாற்றுங்கள். Life style change in, there must be change in life style. அதே போல் எதிரிகளோ வம்பு வழக்கு இல்லாத அமைப்பை ஏற்படுத்துங்கள். புதிதாக வீடு இதுவரை மாறவில்லை என்றால் ஒரு மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். சகோதரர்களுக்குள் ஒரு இணக்கம் என்பது ஏற்படும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.